அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைய தலைப்பு, செல்வம் வர ஆன்மீகம் எப்படி காந்த சக்தியாக மாறி செயல்படுகிறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம வாழக்கூடிய உலகம் இரண்டு வகையான சக்திகளால் ஆனது. ஒன்று வெளிப்படையானது, மற்றொன்று மறைந்திருப்பது. வெளிப்படையான சக்தி என்றால் நம்முடைய உழைப்பு, அறிவு, வியாபாரம், வேலை ஆகியவை. ஆனால் மறைந்திருக்கும் சக்தி தான் ஆன்மீக காந்த சக்தி அப்படின்னு பேரு. பணம் சம்பந்தமாக அறிவும் உழைப்பும் தேவை என்றாலும் அதற்கு பின்புலமாக செயல்படும் சக்தி இந்த ஆன்மீக காந்த சக்தி தான். பலர் உழைத்தும் முயன்றும் அறிவுடன் இருந்தும் அவரிடம் பணம் தங்காமல் போவதற்கு காரணம் இந்த ஆன்மீக காந்த சக்தி இயங்காமல் இருப்பதுதான் இதற்கு முக்கியமான காரணம். ஆன்மீக காந்த சக்தி என்ன செய்கிறது என்றால் நம்முடைய மனதை சுத்தமாக்குகிறது, சிந்தனை உயர்த்துகிறது, பயம், சந்தேகம், குறைபாடு ஆகியவற்றை நீக்குகிறது. இந்த காந்த சக்தி இயங்க தொடங்கினால் பணம் நம்மிடம் தானாக ஈர்க்கப்படுகிறது. காந்தம் எப்படி இரும்பை இழுக்கிறதோ அதே போல ஆன்மீக ஆற்றல் செல்வத்தை ஈர்க்கிறது. உலகத்தில் பணக்காரர்களில் சிலர் உழைப்பால் மட்டுமல்ல, அவருடைய ஆன்மீக காந்த ஆற்றலால் செல்வத்தை ஈர்த்திருக்கிறார்கள். இந்த சக்தி இல்லாதவர்களிடம் பணம் தற்காலிகமாக வந்தாலும் அது தங்கிவிடாது. ஆனால் ஆன்மீக காந்த சக்தி பெற்றவர்களிடம் பணம் வந்து சேருவதோடு அது நிலைத்து கூட இருக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த ஆன்மீக காந்த சக்தி எப்படி வேலை செய்கிறது என்பதை இப்போது பார்க்கலாம். ஆன்மீகமானது மனிதனின் உள்ளுணர்வை தூண்டி செல்வத்தை ஈர்க்கும் காந்த சக்தியாக செயல்படுகிறது. மன அமைதி ஏற்பட்டால் பண ஓட்டமும் சீராக ஆரம்பிக்கும். ஆன்மீக சிந்தனை மனிதனின் அதிர்வுகளை, வைப்ரேஷனை உயர்த்துகிறது. உயர்ந்த அதிர்வுகள் தான் செல்வத்தை ஈர்க்கும் காந்தமாக மாறுகிறது. பேராசை இல்லாமல் வாழ்பவரை செல்வம் தானாக வந்து சேருகிறது. ஆன்மீக வழியில் வாழ்பவரின் மனதில் உள்ள தடைகள் அகலுகின்றன. தடைகள் அகன்றதும் பண ஓட்டம் நின்று போக போகாமல் சீராக ஓடுகிறது. ஆன்மீக சக்தி மனிதனின் மனதை வறுமை சிந்தனையிலிருந்து செல்வ சிந்தனைக்குள் மாற்றுகிறது. பணம் என்பது ஆற்றல். அதனை ஈர்க்க ஆன்மீக காந்தம் கட்டாயம் தேவை. ஆன்மீக பயிற்சிகள், தியானம், ஜபம், பிரார்த்தனை ஆற்றலை பெருக்குகிறது. ஆன்மீக ஆற்றலில் உடலில் ஓடும் பொழுது காந்த சக்தி உருவாகிறது. இந்த காந்த சக்தியே வெளியிலிருந்து செல்வத்தை ஈர்க்கிறது. அதே பேர் தான் ஆரா சக்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோ தத்துவத்தில் சொல்லக்கூடிய சக்தி. அதாவது ஒரு மனிதரை பார்த்த உடனே அவர் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும், ஒரு சிலரை பார்த்த உடனே பிடிக்காது. இதெல்லாம் ஆறா தன்மையினுடைய மாற்றங்கள். ஒருத்தருக்கு ஆறா அதிகமாக இருந்துச்சுன்னா அவரை வந்து இந்த பிரபஞ்சத்தில் இருப்பவர்கள் அதிகமாக ஈர்க்கப்படுவார்கள். பணம் ஈர்க்கும் சக்தி நம்பிக்கை.
அதை வலுப்படுத்துவது ஆன்மீகம். சந்தோஷமாக வாழ்பவரை செல்வம் நாடும். ஆன்மீகம் அந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிறது. ஆன்மீக வாழ்க்கையை கொண்டவர்கள் எப்போதும் தர்மம் செய்பவர்கள். தர்மம் செய்தால் செல்வம் தானாக பெருகும் என்பது இயற்கை விதி. ஒன்றை கொடுத்தால் தான் மற்றொன்றை பெற முடியும் அப்படின்றது இயற்கை விதி. பிறரை உதவுவரை பிரபஞ்சம் அதிகம் ஆளுமை செய்கிறது. ஆன்மீகம் மனிதனை பெறுபவராக அல்ல, கொடுப்பவராக ஆக்குகிறது. கொடுப்பவர் என்ற ஆற்றல் தான் காந்த சக்தி. அன்பு, கருணை, சேவை இந்த மூன்றும் ஆன்மீகத்தினுடைய காந்த சக்தியினுடைய அடிப்படைகள். இந்த அடிப்படைகளை வைத்துத்தான் இந்த உலகமே இயங்குகிறது. காந்தியடிகள் கூட சொல்றாரு, அன்பும் கருணையும் சேவையும் இந்த உலகத்தில் இருந்து மறைக்கப்பட்டால் இந்த உலகம் ஒரு நொடியில் அழிந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு மகாத்மா காந்தி சொல்றாரு. இந்த குணங்கள் பணத்தையும் செல்வத்தையும் ஈர்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆன்மீக சிந்தனையால் மனதில் பயம் குறையும். பயம் குறைந்தால் பணம் வர வழிகள் திறக்கும். உலகத்துல பயம் ஏற்படுவதனால தான் ஒரு ஒரு மனிதனிடமும் தன்னுடைய செயல்பாடை நிறுத்திக் கொள்கிறார்கள். உதாரணமா மனோதத்துவத்துல ஒரு விஷயம் சொல்லப்படுது. அதாவது எலிப்பொறி வந்து வீட்டில் வைக்கப்படுது. எலிகள் அதிகமாக இருக்கிற இடத்துல எலிப்பொறி வைக்கப்படுது. எலிப்பொறியை வந்து உணவு வச்சு எலிப்பொறியை பிடிச்சிடுறோம். அந்த எலிப்பொறி வந்து அந்த மரக்கூண்டுக்குள்ளே மாட்டிக்குதுன்னு வச்சுக்கலாம். இந்த மரக்கூண்டுலேருந்து அது உணவையும் சாப்பிடாது, வெளியில் வர்றதுக்கு தடுமாறிட்டு இருக்கும். அது இருபத்தி நாலு மணி நேரமும் அங்கே இங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்கும். ஆனால் அது ஒரே ஒரு நிமிஷம் நின்று சிந்தித்தால் அந்த மரப்பலகையினுடைய மூளையை ஓ தன்னுடைய பற்களால் கொறிச்சு ஓட்டை போட்டுக்கிட்டு வெளியே வந்துட முடியும். அந்த பயம்தான் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் அதற்கு அந்த அறிவை வேலை செய்ய முடியாமல் செய்துகிறது. ஆனால் இதே எலியானது வெளியே இருக்கும் பொழுது எத்தனை மரக்கதவுகளை எல்லாம் சும்மா சர்வசாதாரணமாக கொறித்து ஓட்டை போட்டு சென்று விடுகிறது. இந்த இடத்துல அறிவு வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னா ஆன்மீக சிந்தனை அந்த பயத்தை போக்கி நம்முடைய மனதை ஒருமுக சிந்தனையில் கொண்டு போகும் பொழுது நம்மால் உயர்வான சிந்தனையும் பணத்திற்கான வழியையும் கண்டுபிடிக்க முடிகிறது. பயம் குறைந்தால் பணம் வரக்கூடிய வழிகள் திறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனோதத்துவமும் ஆன்மீகமும் சொல்லுது. ஆன்மீக தியானம் மனிதனை வெற்றி சிந்தனைக்கு அழைத்து செல்கிறது. வெற்றி சிந்தனை தான் செல்வ ஓட்டத்தை ஆரம்பிக்கிறது. எந்த ஒரு மனிதனுடைய எண்ணங்களுடைய ஓட்டங்கள் குறைவாக இருக்கிறதோ அப்பொழுது தெளிவான சிந்தனை அவனிடம் பிறக்கும்.
பிரபஞ்சம் எப்பொழுதும் ஆன்மீக அலைவரிசையோடு தான் ஒத்திசைவாக அனைவரிடமும் செல்கிறது. எனவே ஆன்மீக அலைவரிசையில் இருப்பவரை அது பிரபஞ்சம் கவர்ந்து பிரபஞ்ச தன்னுடன் சேர்த்துக் கொள்கிறது. மேலும் ஆன்மீக காந்த சக்தி வறுமையை, கர்மாவை கரைத்து விடுகிறது. நல்ல கர்மா உருவாக்க ஆன்மீக வழிகள் உதவுகிறது. நல்ல கர்மா உருவானால் பணம் தடுக்க முடியாமல் ஓட்டம் ஆரம்பிக்கும். ஆன்மீக வழியில் சுத்தமான மனம் கொண்டவரை செல்வம் மதிக்கிறது. அநியாயமாக சம்பாதித்த பணம் நிலைக்காது. ஆன்மீகம் அதனை தடுக்கிறது. ஆன்மீக வழியில் வருவது சுத்தமான செல்வம். பொருளாதார கோட்பாட்டில் ஒரு பொருள் உண்மைத்தன்மையாக இருந்தால், உற்பத்தியில் எந்த ஒரு மாசு எதுவும் இல்லாமல் இருந்தால், அது விலை அதிகமாக இருந்தால் கூட அந்த பொருளை விரும்பி நுகர்வார்கள் வாடிக்கையாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதாரத்தில் சொல்லப்படுது. எந்த ஒரு இடத்திலையும் நேர்மையும் உண்மையும் இருக்கக்கூடிய இடத்துல விலை அதிகமாக இருந்தால் கூட மக்கள் அதை விரும்பி சென்று வாங்குகிறார்கள். பொருளாதார கோட்பாட்டில் வாங்கும் திறன் அப்படின்னு ஒரு தலைப்பில் ஒரு விஷயம் வந்து பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறாங்க. ஒரு எலிவலை செய்பவன் காற்றுக்கு நடுவே இருந்தாலும் மக்கள் பாதை போட்டுக்கொண்டு சென்று வாங்குவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோட்பாடு இருக்குது. அதனுடைய வழியில ஆன்மீக வழியில் வருவது சுத்தமான செல்வம். சுத்தமான செல்வம் மனிதனை மேலும் வளர்க்கிறது. ஆன்மீக காந்த சக்தி வியாபாரம், வேலை, உறவுகள் அனைத்திலும் ஒளி உண்டாக்குகிறது. ஆன்மீக ஆற்றல் கொண்டவரின் பேச்சே பிறரை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். பிறர் ஈர்க்கப்படும் பொழுது வாய்ப்புகள் பெருகக்கூடியதாக இருக்கும். வாய்ப்புகள் பெருகினால் பண ஓட்டம் பெருகும். ஆன்மீக வாழ்வு மனிதனை செல்வத்திற்கும் சாந்திக்கும் உரிமையான உரிமையாக ஆக்குகிறது. செல்வம் வந்து சேர்ந்தாலும் அகந்தை வராமல் பாதுகாக்கும். இறுதியில் ஆன்மீக காந்த சக்தி பணத்தையும் ஆனந்தத்தையும் அமைதியையும் ஒருங்கே தரக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது செல்வம் வர ஆன்மீக காந்த சக்தியினுடைய இறுதி பகுதிக்கு வரலாம். நாம் இதுவரை நாம் பார்த்தது ஆன்மீக காந்த சக்தி எப்படி செல்வத்தை ஈர்க்கிறது என்பதுதான். ஆனால் இங்கு ஒரு ஆழமான உண்மை இருக்கிறது. செல்வம் என்பது நமக்கு சொந்தமானது அல்ல. அது நம்முடைய ஆன்மாவின் அதிர்வுடன் மட்டுமே அது வந்து சேர்கிறது. ஒரு காந்தம் தூசுக்களையும் சிறு சிறு இரும்பு துண்டுகளையும் ஈர்க்கும். ஆனால் தூசுக்கள் எப்போதும் ஒட்டி கொள்வதில்லை. இரும்புதான் ஒட்டி கொண்டு காந்தத்தோடு ஒன்றாகும். அதுபோல வறுமை, சிந்தனை, பயம், சந்தேகம் ஆகியவை தூசுக்கள் தான். அவை ஆன்மீக காந்த சக்தியால் அருகே வந்தாலும் தங்கிவிடாது. ஆனால் சுத்தமான செல்வ ஆற்றல் மட்டும் காந்தம் போல நம்மை சேர்த்து நம்மோடு நிலையில் இருக்கும். இன்னொரு புதுமையான கோணத்தில் பார்ப்போம். பணம் என்பது வெறும் காகிதமோ எண்களோ இல்லை. அது ஒரு ஓட்டம், ஃப்ளோ. அது ஆன்மீகம் கொண்டவர்கள் அந்த ஓட்டத்தின் நதிக்குள் சரியான பாதையை தேடி செல்ல கற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் பணத்தை பிடித்து கொள்ள ஒருபோதும் சம்மதிப்பதில்லை. அதை ஓட விடுவார்கள். ஓடவிடும் பணமே திரும்பி பல மடங்காக வந்து சேரும். இதுதான் பிரபஞ்சத்தின் இயற்கை விதி. அதனால் ஆன்மீக காந்த சக்தி உள்ளவர்களுக்கு மட்டும் அல்ல, ஆரோக்கியம், அமைதி, உறவுகளின் வளம், வாழ்வில் ஒளி எல்லாம் ஒன்றாக வந்து சேர்கிறது. ஆன்மீக காந்த சக்தி என்றால் வெறும் செல்வத்தை ஈர்க்கும் திறமை அல்ல, அது வாழ்க்கையை முழுமையாக வளப்படுத்தும் திறம். செல்வம் நம்மை தேடி வரும், ஆனால் நம்முடைய உள்ளம் தயாராக இருந்தால் மட்டுமே. அதனால் செல்வத்தை பெற நீங்கள் வெளியில் அதிகம் தேட வேண்டியதில்லை. உங்கள் உள்ளத்தில் இருக்கும் ஆன்மீக காந்த சக்தியை விழிப்பூட்டுங்கள். இப்பொழுது பணம் தானாக வந்து சேரும். அது மட்டுமல்ல, வாழ்வில் எல்லா பரிமாணங்களும் வளம் பெறும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.